தொலைந்த பொருட்களை மீட்டுத் தரும் அரைக்காசு அம்மன். ஒரு முறை புதுக்கோட்டையை ஆண்ட விஜயநகர பேரரசர் பாரம்பரிய நகை ஒன்று காணாமல் போய்விட்டது. அதை கண்டுபிடிக்க அவர் எடுத்த முயற்சிகள் அனைத்தும் பயனற்றவை. பின்னர் அதை மீட்டெடுக்க பிரகதாம்பாள் அம்மனிடம் பிரார்த்தனை செய்தார். காணாமல் பணம் கிடைத்தது. மன்னன் மிகவும் மகிழ்ச்சி அடைந்து தனது நன்றியை தெரிவிக்கும் வகையில் அரைக்காசு நாணயத்தின் ஒரு பக்கத்தில் பிரகதாம்பாளின் படத்தை பொறித்து பண்டிகை சமயங்களில் அந்த நாணயங்களை குடிமக்களுக்கு விநியோகம் செய்தார். அந்த நாட்களில் அரைக்காசு நாணயங்கள் அரைவட்ட வடிவில் வடிவமைக்கப்பட்டன. அன்றிலிருந்து அம்மன் அரைக்காசு அம்மன் என்று அழைக்கப்படுகிறாள். இந்த அன்னைக்கு பிரசாதமாக வெல்லத்தை வைத்து உண்பர். அதுவே இன்று வரை விசேஷமாக உள்ளது. எலுமிச்சை மாலை அணிவித்து இவளை வணங்கினால் தொலைத்த பொருள் மட்டுமல்ல, நமக்கு வரவேண்டிய பொருளும் கூட எளிதாக கிட்டிவிடும் என்பது மக்களின் நம்பிக்கை. பணத்தை மீட்டுத் தருதல், திருமணம், குழந்தை பிறப்பு, குடும்ப உறுப்பினர்களின் ஒன்று கூடல் போன்ற பல விஷயங்களுக்காக மக்கள் இங்கு வந்து மனம் உருகி வேண்டி செல்கின்றனர். மகாபாரதத்தில் மாபெரும் குருக்ஷேத்திர போருக்கு பிறகு பாண்டவர்கள் ஹஸ்தினாபுரத்தை முப்பத்து ஆறு ஆண்டுகள் ஆட்சி செய்தனர். பின்னர் அவர்கள் சொர்க்கம் சென்று இந்த உலகத்தை விட்டு வெளியேற முடிவு செய்தனர். தங்கள் ராஜ்யத்தை அபிமன்யுவின் மகன் பரீட்சித்திடம் கொடுத்துவிட்டு சொர்க்கத்திற்கு சென்றனர். தங்கள் சொந்த குடும்ப உறுப்பினர்களை கொன்ற பாவம் அவர்களை தொந்தரவு செய்தது. தங்கள் பாவங்களில் இருந்து விடுபட அவர்கள் மகாதேவனை பார்க்க விரும்பினர். ஆனால் போரின் காரணமாக சிவன் அவர்கள் மீது கோபம் அடைந்து அவர்களை தவிர்த்து வந்தார். முதலில் காசியில் அவரை கண்டுபிடிக்க முயன்றனர். ஆனால் அங்கு சிவனை காணவில்லை. அவரை கண்டுபிடித்து இமயமலையின் ஒரு பகுதியை அடைந்தனர். அவர்களை அங்கே பார்த்த சிவன் காளையாக தன் உருவத்தை மாற்றிக்கொண்டார். இருப்பினும் பீமன் அவரை அடையாளம் கண்டு அந்த காளையிடம் சென்றான். காளை தரையில் ஒளிந்து கொள்ளத் தொடங்கியது. ஆனால் பீமன் காளையின் திமிலை பிடித்தான். இதனால் தீமில் அங்கே இருந்தது. சிவபெருமான் பாண்டவர்களின் பக்தி மற்றும் விடாமுயற்சியால் மகிழ்ந்தார். மேலும் அவர் கேதார்நாத்தில் அவர்களுக்கு மன்னிப்பையும் ஆசீர்வாதத்தையும் வழங்கினார். திமில் பின்னர் பாறையாக மாறியது. இன்று கேதார்நாத்தில் அந்த பாறையை வணங்குகிறோம். வெற்றிலை மாலையின் சக்தி என்ன தெரியுமா? அதாவது இலங்கை அசோகவனத்தில் சிறை வைக்கப்பட்ட சீதையை கண்டுபிடிக்க ஆஞ்சநேயர் கிளம்பிச் சென்றார். அங்கு பல கட்ட போராட்டம், நீண்ட தேடுதலுக்கு பிறகு சீதையை அசோகவனத்தில் கண்டுபிடித்தார். ஸ்ரீராமர் நலமுடன் இருப்பதாக சீதையிடம் ஆஞ்சநேயர் கூறி ராமர் தந்த மோதிரத்தை சீதா தேவியிடம் வழங்கினார் ஆஞ்சநேயர். இதனால் மிகவும் மகிழ்ச்சியுற்ற சீதா தேவி பணிந்து வணங்கி நிற்கும் ஆஞ்சநேயருக்கு அட்சதை போட்டு ஆசீர்வதிக்க வேண்டும் என்று விரும்பினார். ஆனால் அந்த நேரத்தில் அட்சதை பொருட்கள் தன்னிடம் இல்லாததால் அருகிலிருந்த வெற்றிலை கொடியிலிருந்து இலைகளை பறித்து ஆஞ்சநேயர் மீது தூவி ஆசீர்வதித்தாராம். பிறகு அந்த வெற்றிலைகளை மாலையாகவும் கட்டி அனுமனுக்கு போட்டு மகிழ்ந்தாராம். அப்போது முதல் ஆஞ்சநேயருக்கு வெற்றிலை மாலை சாத்துவது வழக்கமானதாக கூறுகிறார்கள். ஆனால் வேறு எந்த தெய்வத்திற்கும் வெற்றிலை மாலை சாத்தக்கூடாதாம். அதற்கு பதிலாக வெற்றிலை பாக்கு தாம்பூலமாக படைத்து வழிபடலாம். எப்போதுமே வெற்றிலை மாலைகளை ஒற்றைப்படை எண்ணிக்கையிலேயே கட்ட வேண்டும். காம்பு பகுதியை கிள்ளிவிட்டு நடுப்பக்கத்தில் பாக்கு வைத்து கட்டி மாலையாக தொடுக்கலாம். ஒவ்வொரு சனிக்கிழமை அல்லது செவ்வாய்க்கிழமைகளில் ஒன்பது வாரம் தொடர்ந்து ஆஞ்சநேய பெருமானுக்கு வெற்றிலை மாலை சாத்தி வேண்டிக் கொண்டால் வேண்டுவதெல்லாம் கிடைக்கும்.